அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்குறக்கிற ராசி கடகராசி இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ மே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் நீங்க கடகராசி அன்பராக உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கடகம் அப்படின்னு சொல்லும் அந்த ராசிக்குள்ளே ஒரு தனி சிறப்பு இருக்கு என்ன அப்படின்னா ஒரு கம்பீரம் ஒரு தனி தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபர் இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே மற்றவங்க விஷயத்தில் மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பரம் பாரம்பரிய தொழிலை செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தான் ஆனாலும் அவங்க மூலிமா வரக்கூடிய உதவிகளை அதிகம் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க அப்பா உதவி செய்வாங்க அண்ணன் தம்பிங்க உதவி செய்வாங்க அப்படின்னு வந்து பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க சந்திரனோட ஆதிக்கத்தில் தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசியை சொல்லலாம் எல்லாருக்கிட்டையும் அந்த தாய்ப்பாசம் இந்த கடகராசி என்பர்கிட்ட நிறையவே கிடைக்கும் நம்ம எல்லாருக்கிட்டையும் நாங்கள் பழகிறோம் ஆனால் வந்து ஒரு சிலரை மட்டும்தான் நம்மளுடைய மைண்டில் வச்சுட்டு இருப்போம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கடகராசி என்பர்கள அதிகம் வந்து மைண்டில் வச்சுட்டு இருப்போம் ஏன்னா அந்த அன்பு பாசத்துக்கு நிகரான ஒரு அன்பை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் எல்லா இடத்துலையுமே எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்பாக பேசக்கூடியவங்க பழகக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் என்ன ஒன்று ஒரு சில இடத்துல டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க இந்த கடகராசி என்பர்கள் ஒரு வேலையில் இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையில் இருக்கிறவங்களுடைய மேல் அதிகாரியோட அந்த மதிப்பை கொஞ்சம் எதை போய் கேட்டாலும் மாதிரி அது பார்த்தீங்கன்னா ஒரு கடகராசி என்பரா தான் பெரும்பாலும் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் மாதம் அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஒரு திருவிழா மாதம் அப்படின்னு நம்ம பல பேருக்கும் தெரியும் ஏன்னா அம்மன் ஆலயங்களில் திருவிழா கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவங்களாம் பெரும்பாலும் இருப்பாங்க குலதெய்வம் மட்டுமல்ல கிராம தேவதை என்று அழைக்கக்கூடிய உங்கள் ஊரில் இருக்கிற ஐயனாரப்பன் முனியப்பன் இந்த மாதிரி சாமிகளுக்கு பெரும்பாலும் இந்த மாதத்தில் திருவிழா நடத்துவாங்க இந்த மாதிரி கிராம தேவதைகளையும் அம்மனையும் வழிபட்டு கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது இந்த மாதத்தில் பெண்கள் வந்து வீட்லேயும் சரி உங்களுடைய குலதெய்வ கோவில் அல்லது அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுறது வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய செல்வ செழிப்பை அதிகரிக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் ஏதாவது சுபகாரியம் தள்ளி போகிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள் வீட்டில் சுபகாரியம் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் சரி நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நிலுவையில் வச்சுருந்த ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவீங்க அதை டக்குன்னு செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க அதை டக்குன்னு செயல்படுத்தவும் ஆரம்பிச்சுருவீங்க ஓரளவுக்கு லாபத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஒரு சில நாளாக ரொம்ப நாளாக ஒரு திட்டமிடுதல் இருந்திருக்கும் நம்மளுடைய தொழிலை இந்த மாதிரி கொண்டுட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து வச்சுருப்பீங்க ஆனால் வந்து சரியான திட்டமிடுதல் இல்லாமல் அதை விட்டுருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கரெக்டாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் ஆடி மாதத்துல போய் இதெல்லாம் விரிவுபடுத்தலாமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம் ஆடிப்பெருக்கு உள்ள ஒரு மாதம் இந்த மாதத்துல அதாவது சொல்லுவாங்களே ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்குவாங்கல்ல இந்த மாதத்தில் போடக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அது தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கலாம் பெருகி வரக்கூடிய ஒரு மாதம் அதனால தான் ஆடி பெருக்கு உள்ள ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் இந்த பீடை மாதம் அப்படின்னு சொல்லி எல்லார் மனதிலையும் வந்து ஒரு இது வந்து ஒரு போர்க்கள மாதம் இந்த மாதத்துல எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அது வந்து பீடை மாதம் இல்லை பீட மாதம் தான் இந்த மாதத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலனை கொடுக்கும் சரி நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் பணி இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும் குடும்பத்துல ஏதாவது சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு உறவினர்கள்ல சின்ன சின்ன இடர்பாடுகள் இதனால் வரைகளும் ஒரு சிலர் கொடுத்துருப்பாங்க அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாக கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதே மாதிரி காதல் உறவு விவகாரங்களில் இருக்கிறவங்கலாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வீட்டில் கூட சொன்னீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சம்மதம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது வேலைக்கு போகிறவங்க ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் மேலதிகாரியோட முழு ஆதரவும் கிடைக்கும் சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க பெண்களை பொறுத்த வரைகளும் பெரும்பாலானவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும் அதற்காக கொஞ்சம் அதிக நேரம் செலவிடுவீங்க ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்வது எதாவது கோயிலுக்கு யாத்திரையாக போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும் அதை செய்யவும் செய்வீங்க இந்த வார இறுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆடம்பர செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதற்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் செலவு செய்வீங்க இந்த நேரத்தில் பணம் தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சரியான ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா சில சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது தவறுதலான புரிதல் இருக்கும் அதனால் சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருங்க உணர்ச்சி வசப்பட வேண்டாம் ஏன்னா உணர்ச்சி வச வசப்பட்டு தான் நிறைய விஷயங்களை நிறைய பேர் இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் பழகிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் யாருக்காவது கடன் கொடுக்கறது கடன் வாங்கறது இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா அந்த பணம் திரும்ப பெறத்துக்கு நீங்கள் படாது பாடம் விட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு வண்டி வாகனத்தில் செல்லும் போது இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் புது வண்டியில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் புனர்பூசம் நான்காம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் விரையஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நாலு ஆறு எட்டு ஆகும் இடத்துல உண்டாவதுனால அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு சின்ன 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 பாதிப்பை கொடுப்பார் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது கவனமாக இருக்கிறது நல்லது ஒரு சில இடத்துல எதிரிகளால் சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த புனர் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கிரகம் அடைந்திருப்பதனால அவரால் ஏற்பட்ட பாதிப்புகள் உங்களை அதிகம் நெருங்க து அதே நேரத்தில் குருவோடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் கிடைப்பதனால அங்கே வந்து ராகு இணைந்திருக்கிறதுனால பாதிப்பு பெருதாக இருக்காது உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வேகமும் இருக்கணும் அதே நேரத்தில் விவேகமும் இருந்தது அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வெற்றியாக கூடிய ஒரு நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா புதன் வக்கரகம் அடைந்திருப்பதுனால உங்களுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பாக நிதி சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ஏன்னா விரயஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் சில பேர்த்துக்கிட்டலாம் கடன் வாங்கிட்டு அந்த கடனை திரும்ப கட்ட முடியாமல் ஒரு சூழ்நிலை இந்த கால காலகத்தில் ஏற்படும் ஒரு சிலருக்கு நகையை அடமானம் வச்சுட்டு அதை வந்து அந்த கடனை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு விரயஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் உண்டாகிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகமாகும் இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டிங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க ரொம்ப மகிழ்வா இருக்க ஆடி அமாவாசை ஆடி பௌர்ணமி நான்கு விரதம் இரு வழிபடுறது ரொம்பவும் நல்லது சுமங்கலி பெண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடாது அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் இந்த ஆடி அமாவாசையில் விரதம் இருக்கக்கூடாது முன்னோர்களுக்கு சமைக்கும் போது விரதம் இருக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு ஜோதிடர் ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க தேங்க்யூ